காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன தலைப்பை பற்றி பேசலான்னு சொல்லி இந்த வீடியோ. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் ஒரு முகவர்கிட்ட பேசினேன், புது முகவர். அவங்கள்ட்ட கேட்டேன், என்ன மேடம் பாலிசி எதுவும் பேசுனீங்களான்னா, அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, சார் நான் கேட்டேன், எல்லோரும் பாலிசி போட்டிருக்காங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அடுத்தது நான் கேட்டேன், நீங்கள் என்ன கேட்டீங்க மேடம் அப்படின்னு கேட்டேன். அவங்க நான் ஒன்றும் சொல்ல மேடம் சார், சரின்ட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இந்தியா நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகை இருக்காங்க. அதுக்கு மேலே தான் இருக்கும். சரிங்களா? அதில் இந்த எல்ஐசியில் இது வரைக்கும் பாலிசி போட்டவங்க முப்பத்தஞ்சு கோடி பேர். இதில் நிறைய பேர் மெச்சூரிட்டி வாங்கிட்டாங்க, நிறைய பேர் டெத் கிளைம் வாங்கிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் பாலிசியை பாதியிலே விட்டு லேப்ஸாக போய் கிடக்குது. கொஞ்சம் அதில் கொஞ்சம் பேர் தான் லைவில் இருக்குது. சரிங்களா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்தியாவில் இன்னும் ஒரு நூறு கோடி பேருக்கு நீங்கள் பாலிசி கொடுக்கலாம். சரிங்களா? இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்தது, பாலிசி போட்டு ஒழுங்காக கட்டுறவங்க எத்தனை பேர் அவங்க வேல்யூக்கு எடுத்திருக்காங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அது என்ன வேல்யூ? ஹியூமன் லைஃப் வேல்யூன்னு ஒன்று சொல்லுவோம். ஹியூமன் லைஃப் வேல்யூனா என்ன அப்படின்னா, ஒருத்தவர் மாத வருமானமாக ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுங்க. அதில் அவரோட மாத தேவைக்கு தகுந்த மாதிரி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு அவர் செலவுக்கு ஒரு ஐயாயிரரூபா எடுத்துக்கிறாரு, மீதி இருபதாயிரரூபா வந்து அவங்க ஃபேமிலி கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா கிட்ட அவர் வீட்டுக்கு கொடுப்பார். சரிங்களா? அவர் இன்னும் ஒரு முப்பது வருஷம் வேலை பார்த்தாருன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு அவங்க வீட்டுக்கு அவர் சம்பாதிச்சு கொடுப்பார். ஒரு குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன், ஒரு தோராய கணக்கு தான். சரிங்களா? ஆனால் அவர் பேரில் பாலிசி எவ்வளோ இருக்கும்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்கும், இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கும். நாளைக்கு அவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த ஐம்பதாயிரமோ அந்த ஒரு லட்சம் தான் அவங்க வீட்டுக்கு போய் சேரும். ஸோ இதை தான் நம்ம சொல்லணும். ஆனால் நீங்கள் பாலிசி எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள். சரிங்களா? உங்களுடைய ஹியூமன் லைஃப் வேல்யூக்கு ஏற்றாற்போல் நீங்கள் அந்த பாலிசி எடுத்திருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் கே கேட்கணும் முதல்ல. ஸோ அப்போ தான் வந்து அவர் அந்த ஃபேமிலிக்கு பாதுகாப்புக்காக பாலிசி எடுத்திருக்காருன்னு அர்த்தம். இல்லாட்டினா ஒரு சாதாரண ஒரு அமௌண்ட்டு தான் அவங்க ஃபேமிலிக்கு போய் சேரும். இதை நீங்கள் பேசணும் கண்டிப்பாக. அடுத்தது எதை பற்றி பேசணும் அப்படின்னா, ஆனால் அந்த பாலிசி நம்பரை கொடுங்க, அந்த பாலிசியில் எவ்வளோ போனஸ் சேர்ந்துருக்கு. ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் மார்ச் மாதம் முடிஞ்சோடனே பாலிசியில் போனஸை வந்து சேர்ப்போம். ஸோ நம்ம எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு நம்ம கனெக்ட் பண்ணிட்டு போய் அவங்கள்ட்ட சொல்லலாம். எல்ஐசியில் கேட்டுட்டு போய் சொல்லலாம். நீங்கள் எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்து சொல்கிறேன். அதே மாதிரி அந்த பாலிசியில் லோன் எதுவும் போட முடியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பார், தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் கட்டியிருப்பார். இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு இருபதாயிரரூவா ஸ்கூல் ஃபீஸுக்கு தேவைப்படும். அதுக்காக போய் கோல்டு லோன் அடகு வச்சிட்டு இருப்பார்.
சரிங்களா? இந்த மாதிரி டயத்தில் நம்ம என்ன சொல்லலாம், சார் எதுக்குண்ணா நீங்கள் போய் கோல்டு அடகு வைக்கிறீங்க, உங்கள் பாலிசிலே நீங்கள் பணம் லோன் போட்டுக்கலாம், நீங்கள் பத்திரத்தை கொடுங்க, நான் லோன் போட்டு தரேன். ஸோ நீங்கள் அப்படியே நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல சர்வீஸ் தான் முக்கியம். அதுக்கப்புறம் என்ன வரும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ்லாம் வரும். சரிங்களா? முதல்ல சர்வீஸ் பண்ண கற்றுக்குங்க. அதேமாதிரி நீங்கள் என்ன கேட்கலாம் அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாலிசியில் வந்து நாமினி யாரை போட்டிருப்பாங்க, அவங்க அப்பா இல்லை அம்மா இந்த மாதிரி யாராவது போட்டிருப்பாங்க. நம்ம என்ன சொல்லலாம் அவங்கள்ட்ட வந்து, சார் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய பிள்ளைங்களை தான் நீங்கள் நாமினியாக போடணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலிசியில் உங்கள் அப்பாவையோ இல்லை அம்மாவையோ போட்டிருக்கீங்க. ஸோ நம்ம அந்த நாமினியை நான் மாற்றி தரேன், உங்கள் பத்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்படி சர்வீஸ் தான் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் வரும். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கப்ப பாலிசி எடுத்திருப்பாங்க. ஒரு பத்து வயசுலையோ இல்லை பன்னெண்டு வயசுல குழந்தையா இருந்தப்போ பாலிசி ஆரம்பிச்சிருப்பாங்க. பதினெட்டு வயசு ஆன பிறகு கண்டிப்பாக ஆக்சிடென்ட் பெனிஃபிட் சேர்க்கணும். அதேமாதிரி நாமினி சேர்க்கணும். உங்களுக்கே தெரியும் ஆக்சிடென்ட் பெனிஃபிட்னா விபத்து மூலயமா அந்த கஸ்டமர் ஏதாவது ஆயிட்டாருன்னா இரண்டு மடங்கு இன்சூரன்ஸ் கிடைக்கும். அது பேர் தான் ஆக்சிடென்ட் பெனிஃபிட். ஸோ அந்த ஆக்சிடென்ட் பெனிஃபிட்டுக்கு தனியாக ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்து சேர்க்கணும். அது நிறைய பேருக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுருப்பாங்க, கட்டிக்கிட்டும் இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்கள சந்தித்து அதை பற்றி சொல்லணும். அதே போல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மைனர் பாலிசியாக போட்டு பதினெட்டு வயசு ஆகிடுச்சுன்னா நாமினியே இல்லாமல் இருக்கும். நம்ம தான் நாமினி சேர்த்து கொடுக்கணும். அவங்க யார் அப்பாவையோ இல்லை அம்மாவையோ யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நாமினி நம்ம சேர்த்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சர்வீஸு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாதியிலே கட்டிட்டு விட்டுருப்பாங்க, அந்த பாலிசியை புதுப்பிச்சு கொடுக்கலாம். சில பேர் வந்து புதுப்பிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் அந்த பாலிசியை சரண்டர் பண்ணி அவங்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்வீஸ் பண்ணலாம் நீங்கள். புரியுதுங்களா? நீங்கள் வேறு யாரோ போட்டிருந்தா கூட நீங்கள் என்கிட்ட பணம் கொடுங்க, நான் ஆஃபீஸுக்கு போவேன் டெய்லி, நான் பணம் கட்டி கொடுக்குறேன், பில்லு நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிறதுக்கு இருக்குது. சரிங்களா? ஏதாவது டவுட்னா கேளுங்க. கஸ்டமர்கிட்ட ஆனால் டெய்லி பேசிக்கிட்டே இருங்க. பேசாமல் எதுவுமே கிடைக்காது.